இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங்கில் வாங்கினீங்கன்னா எபோவ் 1000 ருபீஸ் மேலே வரும். நம்மக்கிட்ட 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ரேட் வந்து எபோவ் 70 80 அந்த மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட மார்க்கெட்டிங் ப்ரைஸை விட பிலோ 30 ருபீஸ் அவைலபிளாக இருக்கும். எல்லா விதமான க்ரோ பேக்ஸும் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். மார்க்கெட்டில் இருக்க ப்ரைஸை விட 30% டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் சைஸ்லேருந்தே இருக்குது. ஸ்டார்டிங் சைஸ் வந்து 9 by 9 அந்த மாதிரி சைஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சின்ன பிளான்ட்டு, ஃப்ளவரு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வணக்கம், என்னோட நேம் வள்ளி. இங்கே சென்னையில் மண்ணடியில் மேக் அர்பன் ஃபார்ம்ஸ் கம்பெனியில் 2 இயர்ஸாக கார்டன்ஸுக்கு தேவையான எல்லா விதமான க்ரோ பேக்ஸும் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். மார்க்கெட்டில் இருக்க ப்ரைஸை விட 30% டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இது எங்களோட சொந்த தயாரிப்பு, அதனால நாங்கள் அந்த ப்ரைஸில் எங்களால் கொடுக்க முடியும் உங்களுக்கு. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன சைஸ்லாம் இருக்குங்கிறத வேரியேஷனாக இப்போ டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மக்கிட்ட க்ரோ பேக்ஸ்லாம் சேல் பண்ணுறோம், ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்ன சைஸுங்கிறத டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் சைஸ்லேருந்தே இருக்குது. ஸ்டார்டிங் சைஸ் வந்து 9 by 9 அந்த மாதிரி சைஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சின்ன பிளான்ட்டு, ஃப்ளவரு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ரேட் வந்து எபோவ் 70 80 அந்த மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட மார்க்கெட்டிங் ப்ரைஸை விட பிலோ 30 ருபீஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த சைஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு 40 சைஸஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணும்னா கேட்டாங்கன்னா கூட நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 by 6 இந்த சைஸ் வந்து இப்போ நீங்கள் லைக் புதினா, மின்ட், கீரை அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் இதில் பிளான் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் சைஸ் வேரியேஷன் இருக்குது, 2 சைஸ் இருக்குது. அதை விட கொஞ்சம் பெருசாக யூஸ் பண்ணால் இது 20 by 6. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அவைலபிளாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சைஸ் வந்து 24 by 24 inches. இதில் வந்து இப்போ நீங்கள் ஹைப்ரிட் ஐட்டம்ஸ் லைக் கொய்யா மரம், சப்போட்டா அந்த மாதிரி எலுமிச்சை மாடியில் வைக்கிற அந்த மாதிரிலாம் நம்ம மாடியில் இதில் நார்மலாக பிளான் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும், ஸ்பேசியஸாக இருக்கும். இதோட வித்து வந்து 24 by 24 inches நம்ம கொடுக்குறதுனால நல்லா உங்களுக்கு இதோட வித்து வந்து பெருசாகவே இருக்கும். அப்புறம் இது வந்து 18 12 9 இன்ச்சஸ். இது வந்து நீங்கள் பால்கனியில் உங்களோட வீட்டு கிச்சன் செல்ஃபில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயக்கீரை அந்த மாதிரி ஐட்டம்ஸ், சின்ன சின்ன அழகுக்காக நம்ம வீட்டிலலாம் வளர்ப்போம்ல அந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம இதில் பிளான் பண்ண ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 18 by 18. இது வந்து நம்ம 24 by 24 பார்த்தோம்ல, அதில் அதுக்கு நெக்ஸ்ட் சைஸ். இதில் வந்து நீங்கள் அதை விட சின்ன சைஸ் இப்போ கத்திரிக்காய், தக்காளி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட இதில் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட ரூட் நல்லா க்ரோத் ஆகும்.
அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 by 15, 12 by 12 இதெல்லாம் வந்து நம்மளோட டேரியா பூ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பிளான் பண்ண ஈஸியாக இருக்கும். ரோஜா, சின்ன சின்ன ரோஜா செடி அந்த மாதிரி கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து இதில் உங்களுக்கு நல்லா டெப்த்தாக இருக்கும். இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிச்சிருக்கோம். இப்போ இந்த சைஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அவைலபிளாக அங்கே கொடுப்போம். ஏன்னா மேனுஃபேக்சரிங் நம்ம தான் பண்ணுறோம். அதனால எந்த சைஸ் கேட்டாலும் நீங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு வித்தின் 2 டேஸில் டெலிவரி பண்ணிடுவோம். ப்ரைஸஸ் வந்து அதே மாதிரி சேம் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகவே நம்மக்கிட்ட மார்க்கெட்டிங் மேனுஃபேக்சரிங் நம்ம சொந்த உற்பத்திங்கிறனால உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாகவே கிடைக்கும் மற்ற மார்க்கெட்டிங்கை விட. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற சைஸ் வந்து பெரிய சைஸ் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதாவது இது வந்து மல்டி பர்பஸ், நீங்கள் ஒரே க்ரோ பேக்கில் பலவிதமான செடி வந்து நீங்கள் பிளான்ட் பண்ணிக்கலாம். அது வந்து அதுக்காக பைப் சப்போர்ட்டிங்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். பிவிசி பைப் சப்போர்ட்டிங் வந்து உங்களோட அந்த க்ரோ பேக் வந்து கிரிப்னஸ்க்காக நீங்கள் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு எந்த விதமான இதுவுமே ட்ராபேக்கும் வராது. இதில் நீங்கள் ஈஸியாக 5 to 6 varieties plant பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து சைஸ் வேரியேஷன் பொறுத்து இருக்கு நம்மக்கிட்ட நிறைய சைஸஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங்கில் வாங்கினீங்கன்னா எபோவ் 1000 ருபீஸ் மேலே வரும். நம்மக்கிட்ட 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி சைஸஸ் க்ரோ பேக்லாம். மெயின் நம்மளோட பெனிஃபிட் என்னன்னா இந்த பைப் சப்போர்ட்டிங் தான். இப்போ நம்ம பார்த்தோம் இந்த சைஸ் வந்து 4க்கு 6 அடி. இது வந்து இருக்கிற இது வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இப்போ இந்த சைஸ்லாம் நீங்கள் வெளியில போய் கேட்டிங்கன்னா எபோவ் 1200 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இருக்கும். பட் நம்ம கிட்ட 700 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 2க்கு 5 அடி, அதுல இருந்து ஒரு சைஸ் ஒரு அடி கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுவுமே அதே மாதிரி தான் சேம் நம்ம பைப் சப்போர்ட்டிங் எல்லாமே கொடுக்குறோம். இதுவுமே நம்ம வந்து நீங்க எந்த அடி ஃபீட் கணக்கு கேட்குறீங்களோ அது நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்போம். இது ஸ்டார்டிங்குமே 2 to 2 ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சில மார்க்கெட்டிங் வந்து இந்த மாதிரி பைப் சப்போர்ட்டிங் இல்லாம கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. இதோ இந்த எக்ஸாம்பிள் இப்படிதான் இருக்கும். நம்மளது வந்து பைப் சப்போர்ட்டிங் இதுல ஃபிட் பண்ணா இன்னும் கம்ஃபர்டபுளா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. நீங்க இதை ஈஸியா இன்னொரு இடத்துல கிளீன் மூவ் பண்ணி கூட இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸுமே வராது உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த க்ரோ பேக்லாம் பார்த்தோம்ல, இப்போ மாடியில வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே நார்மலாக யூஸ் பண்ணுவோம். பிளாஸ்டிக் கண்டெய்னர் டப்பா அதெல்லாம் செடி வச்சிருப்போம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு எல்லா டைமும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுவும் இல்லாமல் அது வெயிட்டாக அந்த இதோட யூஸ் பண்ணும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். சீக்கிரமா அது வந்து உடஞ்சிரும். அதனால நம்மளுக்கு அது யூஸ் ஆகாது. இப்போ இந்த மாதிரி க்ரோ பேக் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது நம்மளோடது எல்லாமே 300 GSM quality தான். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது நம்மளுக்கு மினிமம் 4 to 5 years வந்து உங்களுக்கு இதோட லைஃப் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து. இது வந்து நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம ஈஸியாக நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களா, அதை கம்ஃபர்டபுளாக எடுத்து வச்சுட்டு அகைன் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ரோ பேக்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம க்ரோ பேக் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது வந்து கோகோபீட் பிளாக்கு. இது வந்து இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 5 kg. இது நம்மக்கிட்ட 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இது வெளியில் மார்க்கெட்டிங் ப்ரைஸ் மினிமம் 170 180லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்மக்கிட்ட ஜஸ்ட் 150 தான். இது நெக்ஸ்ட்டு இதோட சைஸ் சின்ன சிங்கிள் பிரிக்கு ஜஸ்ட்டு 500 கிராம். அதுலேருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாகவே இருக்குது. அப்புறம் இது கோகோபீட் பிளாக் பவுட்ரு. உங்களுக்கு பவுட்ரு கம்ஃபர்டபுள்னா நீங்கள் பவுட்ரு கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து இதுவும் நம்ம பவுடராகவே சேல் பண்ணுறோம். கோகோபீட் வந்து பவுடராக கொடுக்குறோம். அப்புறம் அதுக்கு தேவையான கம்போஸ்ட்டு. இப்போ நம்ம கார்டனுக்கு நம்ம எல்லா இது கம்போஸ்ட் வந்து மிக்சிங் எல்லா செடிக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5 kgலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட்டு 50 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக கிடைக்கும் கோகோபீட். இது வந்து கம்போஸ்ட். நெக்ஸ்ட்டு நீம் கூட நம்ம ரோஸ் பிளான்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எப்சம் சால்ட்டு. நம்ம செடிகள்லாம் வந்து இப்போ சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. சம்மர் டைம்ல நம்மளோட வீட்டில் இருக்க செடி எல்லாமே காஞ்சி இலைலாம் வந்து ரொம்ப எல்லோவா ஆகி கீழே விழுந்துரும். இந்த இது வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த கார்டன் நம்மளோட செடி எப்போவுமே நல்லா க்ரீனிஸாகவே இருக்கும். அதுக்கு இந்த சால்ட் வந்து யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட இது 500 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோஸ். இப்போ நம்மளுக்கு ஹோஸ் வந்து 10 மீட்டர்ஸ்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகும். இது நீங்கள் கார்டனில் நம்மளுக்கு தண்ணிலாம் வந்து எல்லா செடிக்கும் லாங்கில் இருக்குன்னு கவலைப்பட தேவையில்லை. இதை வச்சு நம்ம ஈஸியாக பைப்பில் ஃபிட் பண்ணி நம்ம தண்ணிலாம் பாய்ச்சிக்கலாம் செடிக்கு, எல்லா செடிக்குமே. அப்புறம் நெக்ஸ்ட் ட்ரெயின் செல். இப்போ நம்ம இந்த இது பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்லாம் இப்போ நம்ம க்ரோ பேக் பார்த்தோம்ல, இப்போ இந்த க்ரோ பேக்லாம் நம்ம கார்டனிங்ல வைப்போம். கீழே தரையில வச்சாக்கி மண் வரும், டஸ்ட் வரும். நீங்க அந்த கவலை நமக்கு இல்லை. இது வந்து 20 mm திக்னஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. 20 mm 30 mm. இது வந்து சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம கிட்ட 50 ருபீஸ் தான். வெளியில பார்த்தீங்கன்னா மினிமம் 80 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இதோட கிரிப்னஸ் வந்து நம்மளோட கார் பார்க்கிங் அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இதோட திக்னஸ். இதுல வந்து நீங்க க்ரோ பேக்லாம் வச்சு அழகா பிளான் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்கவும் உங்களுக்கு நீட்டா இருக்கும். எந்த பிளேஸ்ல வச்சீங்கனாலும் உங்களுக்கு லுக்கா இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தோம்னா இது வந்து ரோஸ் மிக்ஸு. இதுவும் நம்மளே நேரடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரோஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லா பூக்கள் இருக்க செடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா சீசன் டைம் மட்டும் இல்லாமல் ஆல் டைம் வந்து உங்களுக்கு பூக்கள் வந்து நல்லா பெருசாக திரட்சியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த க்ரோ பேக்ஸு, கார்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால நீங்கள் நேரடியாக வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற ப்ரைஸோட 30% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் பார்த்து நம்மக்கிட்ட வாங்க வர கஸ்டமருக்கு 10% டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு இதை பற்றி மேலும் கூடுதல் தகவல்கள் இல்லை என் ப்ராடக்ட் வாங்கணும், கஸ்டமைஸ் பண்ணி சைஸ் வேணால் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே டிஸ்பிளேல இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பர் டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்மளோட மேக்கர் அர்பன் ஃபார்ம்ஸோட டீம் மெம்பர்ஸ். இவங்க எல்லாருமே இருக்கிறனால தான் நம்மளால் இதெல்லாம் சாத்தியமாகுது. இந்த மாதிரி கம்மி விலையில மேனுஃபேக்சரிங் பண்ணி கஸ்டமருக்கு எங்களால் கொடுக்க முடியுது. குறிப்பிட்ட டைமில் அவங்க கேட்குற ரெக்யர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியுது. நன்றி, வணக்கம்.